Hello all, welcome to SivaKalai's World. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரோட் சைட் காளான் தான் பார்க்க போகிறோம். சூப்பராக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சிவகலைஸ் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரோட் சைடு காளான் செய்கிறதுக்கு தேவையானது என்னென்னங்கிறத பார்க்கலாம். மஷ்ரூம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 280 கிராம்ஸ் உள்ளது. முட்டைக்கோசையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நைஸாக. அடுத்து வெங்காயம் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து ஒரு 6 பல் பூண்டையும் இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கிரேவி பேஸ்ட் செய்கிறதுக்கு ஒரு 3 தக்காளியை இந்த மாதிரி மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து மைதா எடுத்து வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவரு, கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், தனி மிளகாய் தூள், உப்பு. இதுக்கு மஞ்சள் தூள், கொத்தமல்லி நைஸாக கட் பண்ணது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மஷ்ரூம் பக்கோடா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மஷ்ரூமு, அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டைக்கோசையும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் கழுவிட்டு தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தில் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்து இதுக்கு கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். மைதாவை ரொம்பவும் நம்ம சேர்க்கக்கூடாது. சேர்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி கிறிஸ்பினஸ் கொடுக்காது. அதனால் ரொம்ப நம்ம சேர்க்கக்கூடாது. அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அடுத்து கொத்தமல்லி தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்து கரம் மசாலா நம்ம எடுத்து வச்சதுலேயே இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மீதி அந்த கிரேவி செய்யறதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகாய் தூள், அடுத்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம அதை கலரிக்கலாம், பசைஞ்சு விட்டுக்கலாம் எல்லாத்தையும். முட்டைக்கோஸ்லேருந்தே நமக்கு தண்ணி விடும், அதனால முட்டைக்கோசு வெங்காயம், அதனால ஃபஸ்ட்டு நம்ம அப்படி எல்லாத்தையும் பிசைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரே தடியாக நம்ம நிறைய தண்ணியை சேர்த்துக்க வேணாம். பாருங்கள் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு ஈரத்தன்மை வருது பாருங்கள். பாருங்கள் நான் தண்ணியே இதில் சேர்க்கல. எந்த அளவுக்கு அந்த வெங்காயம் முட்டைக்கோசு எல்லாம் சேர்த்ததுனால எந்த அளவுக்கு ஈரமாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கே போதும் நமக்கு. இதுக்கு மேலே நம்ம வந்து தண்ணி சேர்க்க தேவையில்ல. தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் நமக்கு தண்ணியாக போயிடும், ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்காது பக்கோடால. அப்புறம் வாங்க இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் காஞ்சதும் அதுக்கப்புறம் தான் நம்ம பக்கோடா ஆரம்பிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்காதீங்க, ஃப்ளேம் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தது அப்படின்னா தான் நம்ம பக்கோடா போடும்போது நல்லா ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். அதனால் நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகே நம்ம போடலாம். இப்போ எண்ணெய் நமக்கு காஞ்சிச்சு. நம்ம போடும்போது இந்த மாதிரி சைஸுக்கு போடுங்க, ரொம்பவும் பெருசாக போட வேணாம், இந்த அளவுக்கு போடுங்க. அந்த மாதிரி சும்மா ரஃப்பாக நம்ம போட்டுக்கலாம்.
ஷேப்பாக போடணுங்கிறது கிடையாது. பக்கோடா போடுற மாதிரி கொஞ்சம் நடுப்புற தட்டி விட்டு அப்படியே போட்டுக்க வேண்டியதான். இப்போ நம்ம ஒரு பக்கம் அப்படியே லைட்டாக திருப்பி விடுவோம். திருப்பி விட்டு நல்லா வெந்த பிறகு கொஞ்சம் கிறிஸ்பியான பிறகு நம்ம எடுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்திருக்கு. மஷ்ரூம் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனாலே நம்ம வந்து இந்த அளவுக்கு செவந்தது போதும், நம்ம எடுத்துடலாம். பொரிச்சதெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. இதை நம்ம அப்படியே சும்மாவே எடுத்து சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். அடுத்து இந்த பக்கோடாவோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு அந்த கிரேவி, அந்த கறி செய்யறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து ஆயில் ஹீட் ஆனதும் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தை சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்து பொரிஞ்சதும் இதில் நம்ம பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டு கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா அந்த பூண்டு வந்து அதில் நல்லா தண்ணியில் வேகும். ரெண்டாவது வந்து இஞ்சி பூண்டு சேர்த்ததுனால பாத்திரம் வந்து கீழே அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடியில் வந்து அடி பிடிக்காமலும் இருக்கும். இப்போ அதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மசாலா எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ மசாலா எல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூட என்ன பண்ணலாம்னா தக்காளி பேஸ்ட் வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி போட்ட மசாலாவோட தக்காளி பேஸ்ட் எல்லாம் ஒன்றா கலக்கிற மாதிரி சேர்ந்து கலந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் இதை நம்ம நல்லா அப்படியே மூடி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சு வரட்டும் இந்த தக்காளி பேஸ்ட் எல்லாம். பாருங்கள், இந்த கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இது கூட கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கறி மசாலா தூளையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த கறி மசாலா தூள் சேர்க்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதோட வாசனை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கடைசியாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அதில் எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி தலையையும் கடைசியாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துருக்கேன். ஏன்னா அந்த ஒரு திக்னஸ்க்காக நம்ம அந்த காளான் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி திக்காக இருக்கும். அதனால் அது மட்டும் அது கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அதை இப்போ நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம இதில் இந்த பக்கோடாவெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா போதும். நம்ம கடையெல்லாம் வாங்கி சாப்பிடும்போது பார்த்திங்க அப்படின்னா, ரோட் சைடெலாம் வாங்கி சாப்பிடும்போது பார்த்திங்க அப்படின்னா அவங்க தண்ணியாக வச்சுருப்பாங்க. எல்லாத்தையும் மசிச்சு விட்டு காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், நம்மளோட ரோட் சைடு காளான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சாப்பிடும்போது இந்த கார்ன்ஃப்ளேக்ஸை சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அதனால் அதையும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. சூப்பராக நம்மளோட ரோட் சைடு காளான் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.